தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கடக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்மளுடைய கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு காலத்திலயுமே எந்த ஒரு செயலையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான குணங்களை கொண்ட கடகராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே அதிசயமா இருக்கு. நாங்க எப்படிமா நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கடகராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நிலை மாறப்போகுது. கவலை துன்பம் எல்லாம் காணாம போக போகுது. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துலங்க கடகராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காருங்க. இப்படி கிரக நிலைகள் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. நம்மளுடைய கடகராசிக்காரங்க கருணை உள்ளம் கொண்டவங்களா, மற்றவர்களின் கஷ்டத்தை பார்த்து உதவி செய்ய நினைப்பவர்களா இவங்க இருக்காங்க. ஆனா இவங்க மற்றவங்க கிட்ட எளிதில் ஏமாந்து போயிடுறாங்க. இவங்க தங்களுக்கு தெரிந்த ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. இது அவர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துது. புரட்டாசி மாதத்துல கடகராசிக்காரங்க மற்றவர்களுக்கு இலவச ஆலோசனை வழங்குறத நிறுத்த வேண்டும்ங்க. புரட்டாசி மாதம் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்படுதுங்க. இந்த மாதத்துல சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபடுவது நல்லதுங்க. புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா இது உடல்ல சளி மற்றும் காய்ச்சலை ஏற்படுத்தும். இது கோபம் மற்றும் ஆசைகளை அதிகரிக்கும். சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதனால சனி பகவானின் பாதிப்புகள் குறையும். புரட்டாசி மாதத்துல சனி மற்றும் ராகு அஷ்டமத்துல இணைவதால செலவுகள் அதிகரிக்கும். ஆனா இவை சுப செலவுகளாக இருக்கும். நண்பர்கள் பகைவர்களாக மாறலாம். நல்ல சந்தர்ப்பங்கள் நழுவி போகலாம். குலதெய்வ வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. புரட்டாசி மாதத்துல புதன் பகவான் துலாம் ராசிக்கு செல்வதால ஆரோக்கியத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் செலவுகள் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். வீடு மாற்றம் ஏற்படலாம். அதை நீங்க கண்டு நீங்க பயப்படவே வேண்டாம். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். புரட்டாசி மாதம் குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால வருமானம் அதிகரிக்க போகுது. தொழில் தொடங்குற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி கும்பராசியில வக்ரகதியில இருக்கிறதுனால எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகுது. எதிர்கால நலன் கருதி சேமிக்க தொடங்க போறீங்க. திருமணம் போன்ற சுப காரியங்கள் வீட்டுல நடைபெற வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க போகுது. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. கடகராசிக்காரங்க காளஹஸ்தீஸ்வரரை வழிபாடு செய்யறது சங்கடங்கள் தீர உதவுங்க. யாரையும் நீங்க நம்ப கூடாதுங்க. பண விஷயத்துல கவனமா இருக்கணும். ரகசியங்களை காக்கணும். சூரிய பகவான நமஸ்காரம் செய்வது நல்லதுங்க. உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய உறவுகள் கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். பெருமாளை பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்காங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நம்மளுடைய கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் முயற்சியில வெற்றி கிடைக்கும். அடுத்தவரை பத்தி எந்த பேச்சும் பேசாம இருக்கிறது நல்லதுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய களத்திறமைகளை வெளிப்படுத்தி அதுக்கான வெற்றி பெற போறீங்க. உங்க வாழ்க்கையில பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது. வெளியூர் பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க. அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க. வருமானம் நன்றாக இருக்க போகுது. செலவும் அதிகரிக்க போகுது. தொண்டர்களால நன்மைகள் அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் உழைக்கிறது அவசியம்ங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களை நேரடி கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பாடங்கள்ல சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள ஆசிரியர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது.
கல்வியில் உங்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதமா இருக்க போகுது. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனிதனுடைய ஆசைகள் என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாற போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல 100ல 90% பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, பழகும் போதும் சரி, எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. பொது காரியங்கள்ல விருப்பமுள்ள கடகராசி அன்பர்களே, நீங்க திறமைசாலிகளாகவும் இருப்பீங்க. உங்களுடைய அறிவுத்திறனும் இந்த மாதம் கூட போகுது. இனிமையான பேச்சின் மூலமா பலரது உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. செல்வம் சேரப்போகுது. அரசு தொடர்பான பணிகள்ல சாதகமான போக்கு காணப்பட போகுது. எதிர்ப்புகள் அகலப்போகுது. உங்க செயல்களுக்கு இருந்த தடையெல்லாம் நீங்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்க போகுது. பல வகை முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பழைய பாக்கிகள் வசூலாக போகுது. தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியமும் உண்டாக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். எதை கண்டும் நீங்க அச்சப்படாம இருந்துக்கோங்க. மற்றவர்களுக்காக பரிந்து பேசும்போது, அவர்களுக்கு உதவி செய்யும் போது நீங்க கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவை. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பெண்களுக்கு அறிவு திறமை அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் வெற்றி கிடைக்கும். தேவையான பண உதவியை எதிர்பார்க்கலாங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
அரசியல்ல உள்ளவர்களுக்கு மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தன லாபம் அதிகரிக்கும். சிறப்பான பலன் கிடைக்க பெறுவீங்க. புதிய பொறுப்புகள் சேரும். மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு பாராட்டுகள் கிடைக்க போகுது. கல்வியில முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்துதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தை உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோடு நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்முடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்முடைய கடக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய கடக ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் punarpoosam நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதம் பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். எதை கண்டும் நீங்க அச்சப்படாமல் இருந்துக்கோங்க. உங்களின் உடைமைகள் மீதும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க. அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டுல எதையும் உட்கொள்ள வேண்டாம். கவனமாக செயல்படுங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, அந்த சொல்லை இவங்க கிட்ட சொல்லலாமா, இதன் மூலமா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிற யாராவது ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க.
உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஓகேங்களா? அடுத்ததான் நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்க அமைதியாக இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதை கண்டும் நீங்க அச்சப்பட வேண்டாம், தைரியமாக செயல்படுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடைபெற போகுது. வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்க போறீங்க. உங்களுடைய குடும்பத்துல சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையே நீ வரக்கூடிய காலங்கள்ல ஆனந்தமா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததா நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ayilyam நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில நல்ல லாபம் கிடைக்கும். கவனத்துடன் நடந்து கொள்றது நல்லதுங்க. போட்டி தேர்வுகள் சாதகமாக அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வாய்ப்புகள் அமைய போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவுகள் எல்லாருமே நீங்க வேணும் அப்படின்னு உங்களை தேடி வர போறாங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. உங்க குடும்பத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வெற்றியில முடிய போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தோம்னா வெள்ளை மற்றும் ஊதா நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 7, 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான் கிட்ட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி போற்றின்னு இந்த நாமத்தை டெய்லியும் 3 முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. மேலும் விரிவான பலன்களை பற்றி பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பளம் சரிவர வராமல், அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் இனி மாத ஆரம்பத்திலேயே கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு தேவையற்ற கால விரயத்தை அது தவிர்க்கவும். காரணம், தங்களுக்கு அடிக்கடி மறதி வந்து போகும். தங்கள் வேலைகளை டைரியில் எழுதி வைத்துக் கொண்டு திட்டமிட்டு செயல்படுங்க. அடுத்ததா குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் தாங்கள் எதிர்பார்த்தவாறு தங்களுடைய இதுவரை சேர்த்து வைத்த நகை சீட்டில் தங்களுக்கு புதிய நகை வாங்குவீங்க. வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. அடுத்ததா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் தாங்கள் திரைப்படத்தில் சேருவதற்காக ஒரு தொகையை தயாரிப்பாளருக்கு தர முடிவெடுப்பீர்கள். இருப்பினும் அந்த திரைப்பட பேனரை பற்றி நன்கு ஆராய்ந்து செய்வது நல்லதுங்க.
அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் IAS படிப்புக்காக தற்போதிலிருந்தே பொது அறிவு விஷயங்களை தெரிந்து கொள்வது நல்லதுங்க. மாணவர்கள் அதற்குண்டான குரூப்பை தேர்வு செய்து படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். ஒரு IAS IPS officer ஆகணுங்கிற ஆர்வம்லாம் அதிகமாக இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா பெருமாளை புதன்கிழமைகளில் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் சேரும், நலம் உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.